ஹாய் KKR family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு. களத்தில் இறங்கி கலக்க ஆரம்பிக்கலாமா? நல்லதே பேசு நல்லதே நடக்கும்னு பல பேர் சொல்வாங்க. ஆனால் எத்தனை பேரோட வாழ்க்கையில் நல்லது பேசி நல்லது நடந்திருக்கு எனக்கு தெரியல. நான் நல்லதே பேசினாலும் எனக்கு கெட்டது மட்டும்தான் அமைஞ்சிட்ருக்கு. அது என்னோட விதின்னு நினைக்கிறேன். இன்றைய நல்ல சிந்தனையை கேட்போமா? இன்றைய சிந்தனை: பரிமாறத் தெரியாதோர் பந்தி விரித்தால் பாதி வயிறே பலருக்கும் நிரம்பும். இதனோட அர்த்தம் கண்டிப்பாக நான் சொல்லும் போதே உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த சிந்தனை கேட்கலாம். புண்படுத்துகிறார்கள் என்பதற்காக உங்கள் புன்னகையை ஏன் புதைக்கிறீர்கள்? அவர்களை கடந்து செல்லுங்கள். அப்பதான் நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமா அமையும். மற்றவங்களுக்காக யோசிச்சா நம்மளோட வாழ்க்கையை வாழ முடியாது, சிரிக்கவும் முடியாது. அடுத்த சிந்தனையை பார்க்கலாம். புரியாத மொழியில் எழுதப்பட்ட புத்தகம் போல் சில பேர்கள் இருந்தும் பலன் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். நம்மளோட வாழ்க்கையிலும் ஒரு சில பேர் இப்படி இருக்கதான் செய்வாங்க. கடைசியா ஒரு சிந்தனை: மோசமான மனிதர்களுக்காக நீங்கள் நல்ல மனிதராக இருப்பதை நிறுத்தாதீர்கள். நம்மள பல பேர் அப்படிதான் யோசிப்போம். அட அவனே கெட்டவனா இருக்கான், நான் ஏன் நல்லவனா இருக்கணும்? அந்த மாதிரி நம்மளோட மைண்ட் செட் பல பேருக்கு வரும். கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது. அவங்களோட குணம் அவங்க அப்படின்ற போது நம்மளோட குணம் இதுதான். நாம் எப்போவும் நல்லவங்களா இருக்கணும். நம்ம மற்றவங்களுக்காக நம்மளை நாம் மாற்றிக்க கூடாது. Okay friends, thank you so much. இந்த வீடியோ, இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம KKR ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பபாய்.